இப்போ பால் பாயசம் பண்ணுற அன்னைக்கு நல்ல கெட்டி பால் வேணும் அப்படின்னா அது வந்து இதை எடுக்கலாம். பட் நார்மலாக டெய்லி இதை எடுக்கக்கூடாது. அப்போ இருதய நோய்க்கு நம்ம வந்து ஜாஸ்தி கொழுப்பு சத்தை எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா இதில் ப்ராப்ளம் வரலாம். பட் இந்த காலகட்டத்தில் நம்ம பாலை குறைச்சிட்டே வரதுனால தான் ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்லைட் ஃபால் ஆனால் கூட இதில் என்ன ஆகுதுன்னா, ஒன்றுக்கு ஒன்று தண்ணி ஊற்றினா இந்த பாலில் இருக்கிற எல்லா நியூட்ரியன்ஸுமே உங்களுக்கு குறைஞ்சிடும். நம்ம வந்து இதுக்கு மேலே எடுத்துகிட்டே போனோம்னா யார் யாருக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் இருக்கோ அவங்களுக்கு இது வந்து நல்லது கிடையாது. நலம் வாழ 2.0 இந்த எபிசோடில் நம்ம வந்து யார் வந்து எந்த பாலை பயன்படுத்தலாம் அதை பற்றி பேச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேவரட் கோஆபரேட்டிவ் Aavin, இதில் பல விதமான பால் கிடைக்குது. இதை தவிர பல விதமான பிராண்ட் பால் கிடைக்குது. எல்லாருமே எதை சாப்பிடணும், எந்த பால் நல்லது, எது கெட்டது, இது கேட்குறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என் முன்னாடி இருக்கிறது எல்லாமே Aavin பால் தான். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நைஸுங்கிற பிராண்டு. பட் இது ரொம்ப வருஷமாக கிடைக்குது. நைஸுங்கிற பேர் வந்து இப்போ ரீசெண்டாக தான் கொடுத்தாங்க. பட் டோன்டு மில்க்குங்கிற விஷயத்தில் இது ரொம்ப வருஷமாக கிடைக்குது. இதில் 3 கிராம் ஃபேட் இருக்குது. இது எல்லாத்துலேயுமே 3.2 to 3.4 grams protein. So protein வந்து சமமாக தான் இருக்குது. பட் கொழுப்பு சத்து தான் மெயினாக வந்து டிஃப்ரெண்ட்டாக வருது. ஸோ இப்போ 4 பேர் இருக்கிற குடும்பத்தில் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு 400 ml பால் தேவை. ஸோ இதை நீங்கள் வாங்கி 400 ml ஒருத்தருக்குன்னா 4 பேர் இருக்கிற குடும்பத்தில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 1600. ஸோ உங்களுக்கு வந்து 1.5 லிட்டராவது தேவைப்படும். அதை எடுத்து நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். இதை பாலாக யூஸ் பண்ணலாம், பால் குடிக்க, இல்லை இதே டீ காஃபியில் போடலாம், இல்லை வந்து இதுலேயே வந்து அப்புறமா மிஞ்சுற பாலில் தயிர் போட்டு சாப்பிட்லாம். ஸோ மொத்தம் 400 ml ஒருத்தருக்கு பால் அண்ட் தயிர் சேர்ந்து ஒரு நாளைக்கு. ஸோ இதுதான் வந்து மோஸ்ட் காமன், பெஸ்ட்டு எல்லாருக்கும். இது ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருதய நோய் வந்து நம்ம தான் உலகத்தில் ஃபஸ்ட்டு. அப்போ இருதய நோய்க்கு நம்ம வந்து ஜாஸ்தி கொழுப்பு சத்தை எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா இதில் ப்ராப்ளம் வரலாம். ஏன்னா ஆஸ் டைம் கோஸ் நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் உடம்புல ஏறித்துனா நம்ம சேச்சுரேட்டட் ஃபேட்டை குறைக்கணும்னு சொல்கிறோம். அண்ட் பாலில் இருக்கிற கொழுப்பு சத்து வந்து சேச்சுரேட்டட் ஃபேட், அதனால நம்ம ஜாகிரதையாக இருக்கணும். பட் பாலோட பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இந்த கால்சியம் சத்து இருக்குது, இதில் வந்து நிறைய ஃபாஸ்பரஸ் சத்து இருக்குது. And calcium and phosphorus 1:1 ரேஷியோவில் இருக்குது. இது இருக்கிறதுனால நம்மளோட போன் ஹெல்த் பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அப்சார்ப்ஷன் கால்சியம் பெஸ்ட்டாகி நம்மளோட போன் ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 80 வயசு மேலே இருக்கிறவங்க அவங்க விழுந்தா கூட மைல்டு ஃப்ராக்சர் தான் ஆகுது. ஏன்னா அவங்க நிறைய பால் சாப்பிட்டு பழகி, அவங்க பால் சாப்பிட்டு நிறையன்னா அந்த 400 500 mlக்குள்ளே சாப்பிட்டு அவங்க பழகியிருக்காங்க. பட் இந்த காலகட்டத்தில் நம்ம பாலை குறைச்சிட்டே வரதுனால தான் ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்லைட் ஃபால் ஆனால் கூட நம்ம விழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பசும்பால் தான் எடுப்பாங்க. இப்போ பசும்பாலுக்கு ஈக்குவலண்ட் இது. ஏன்னா பசும்பால்லையும் உங்களுக்கு 3 to 3.2% தான் கொழுப்பு சத்து இருக்குது, இதில் 3% இருக்குது. ஸோ இந்த பாலை அப்படியே நீங்கள் இந்த பேக்கெட்லேருந்து ஊற்றிட்டு அப்படியே காய்ச்சி அப்படியே யூஸ் பண்ணலாம். இது டீக்காக இருக்கலாம், காஃபிக்காக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து இது பாலாக குடிக்கிறச்சே இதில் எடுத்து இந்த பேக்கெட்டை அலம்பி ஊற்றுறது, தண்ணி ஊற்றுறது இதெல்லாம் தேவையே கிடையாது. ஏன்னா இது கரெக்டாக இருக்குது. எப்படி நம்மளுக்கு தேவையோ அந்த மாதிரி இந்த பாலை தயாரிச்சிருக்காங்க. ஸோ இது அப்படியே நம்ம சாப்பிடலாம். இப்போ இதில் வந்து ஒன்றுக்கு ஒன்று தண்ணி ஊற்றி நாங்கள் காய்ச்சறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதில் என்ன ஆகுதுன்னா ஒன்றுக்கு ஒன்று தண்ணி ஊற்றினா இந்த பாலில் இருக்கிற எல்லா நியூட்ரியன்ஸுமே உங்களுக்கு குறைஞ்சிடும். இது கொழுப்பு சத்து மட்டும் இல்லாத புரத சத்தும் குறைஞ்சிடும். அதே மாதிரி வந்து கால்சியம், ஃபாஸ்பரஸ் இதில் இருக்கிற ஒரு ஒரு நன்மையும் உங்களுக்கு குறைஞ்சிட்டே வந்துடும். அதனால பாலில் தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. இது அப்படியே ஊற்றி நீங்கள் காய்ச்சிட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து பெஸ்ட்டு பால் நம்மளுக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்து அப்படியே எடுத்து யூஸ் பண்ணலாம் அண்ட் ஹெல்த். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா Aavin டிலைட்டுங்கிற பேக்கெட். இது ரொம்ப ரீசண்டாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வைலட் கலர். இதில் வந்து கொழுப்பு சத்து 3க்கு பதில் 1 எக்ஸ்ட்ரா 4 இருக்குது. ஸோ இது கூட சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை. அப்படியே பாலை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். பட் இதில் ஆடட் அட்வான்டேஜ் என்னென்னா vitamin A and vitamin D இதில் போட்டிருக்காங்க. ஃபார்ட்டிஃபிகேஷன் சொல்லுவோம், அது பண்ணியிருக்காங்க. இது ஏன் பண்ணியிருக்காங்கன்னா பெரும்பாலும் எடுத்திங்கன்னா ஒரு 100 பேர் எடுத்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் 80% மேலே வந்து எல்லாருக்குமே விட்டமின் டி டெஃபிஷியன்சி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதை எப்படி வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் மூலமாக சேர்க்கலாம் அப்படின்ட்டு இதில் விட்டமின் டி போட்டிருக்காங்க. ஸோ that இது கொஞ்ச நாள் எடுக்க எடுக்க யாருக்கெல்லாம் டெஃபிஷியன்சி இருக்கோ அது குறைஞ்சிடும், யாரு கரெக்டாக இருக்கோ அதனால ஒன்றும் ப்ராப்ளம் வராது. இது இருக்கிறதுனால நாங்கள் சாப்பிட்டதுனால எங்களுக்கு ப்ராப்ளம் வரணும்னு நினச்சிக்க வேண்டாம். பட் இதில் பெனிஃபிட் நிறையா இருக்குது. எதுக்கு விட்டமின் ஏ போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கூட நம்ம ஊரில் விட்டமின் ஏ சத்து சரியாக இல்லாததுனால ஏர்லி ஏஜ்லேயே வந்து பிளைண்ட்னஸ் வந்துடுது. அந்த குழந்தைங்களுக்கு கண்ணு பார்வை வந்து கெட்டு போயிடுது.
அதை தவிர்க்கிறதுக்கு தான் இதில் விட்டமின் ஏயும் போட்டிருக்காங்க, விட்டமின் டியும் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா vitamin A and vitamin D வந்து கொழுப்பு சத்தில் குறையக்கூடிய விட்டமின்ஸ். ஸோ அதனால தான் அதை பாலில் சேர்த்து, அதனால ஒரு தீமையும் கிடையாது, இதனால நிறைய நன்மை தான் இருக்குது. ஸோ இது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் இது யூஸ் பண்ணுறதையும் அப்படியே நீங்கள் வந்து பாலை வந்து அப்படியே காய்ச்சி அப்படியே யூஸ் பண்ணலாம். இது வந்து தண்ணி ஆட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இது கிரீன் மேஜிக். இதில் வந்து 4.5 கிராம்ஸ் வந்து உங்களுக்கு கொழுப்பு சத்து இருக்குது. ஸோ அதனால இது வந்து நம்ம அந்த அளவு நம்ம எடுக்க வேண்டாம். எப்பாவது மாற்றி மாற்றி எடுக்கலாமே வழிய ரெகுலராக டெய்லி மில்க்குக்கு இதை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் வந்து என்னைக்காவது வந்து பன்னீர் பண்ண போகிறீங்க, இல்லை மில்க் ஷேக் பண்ண போகிறீங்க, இல்லை கெட்டி தயிராக உங்களுக்கு துவைக்கணும் அப்படின்னா இதை யூஸ் பண்ணலாம். பட் அதர்வைஸ் பெரும்பாலும் ப்ளூ பேக்கெட் தான் எல்லாருக்குமே தேவை. இப்போ சின்ன குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீம் milk கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கூட ஸ்டார்ட் பண்ணுறதே ஒரு 2 வயசு மேலே பால் கொடுக்கலான்னு எல்லா பீடியாட்ரிஷன் சொல்லுவாங்க. இதை நல்ல பாலை காய்ச்சிட்டு அப்புறம் தான் நீங்கள் கொடுக்கணும். எல்லா பாலுமே பேஸ்சரைஸ் தான். பட் பேஸ்சரைஸ்டாக இருந்தால் வந்து யூஸ்வலாக அப்படியே பேக்கெட்லேருந்து நீங்கள் அப்படியே ஜில்லுன்னு கூட யூஸ் பண்ணலான்னு சொல்லுவோம். பட் என்ன ஆகுதுன்னா, நம்ம கோஆப்ரேட்டிவ்லேருந்து 4 மணிக்கு காலையில் பால் வெளில போயிடுது. அதுலேருந்து நம்ம வீட்டுக்கு வரத்துக்குள்ளே 2 மணி நேரம் வித்தியாசம் வந்துடுது. அதனால பாலை காய்ச்சிட்டு ஃபுல்லாக காய்ச்சிட்டு தான் நீங்கள் குடிக்கணும். ஏன்னா இல்லைன்னா அதில் கிருமிகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அதனால ப்ராப்ளம்ஸ் வரலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து 4.5 கிராம் ஃபேட் இருக்குது 100 ml. So இது வந்து எங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருக்கு, எங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, இதை நாங்கள் எடுத்துக்கலாமா, இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நாங்கள் இதை டைல்யூட் பண்ணிட்டு எடுத்துக்கலாமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பட் இதுதான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இது எப்போவாவது வாரத்துக்கு ஒரு தடவை எடுக்கலாம். பட் டெய்லி எடுக்கிறது வந்து இதுவோ இதுவோ தான் எடுக்கணும். ஏன்னா இதில் 3, இதில் 3.5, இதில் 4.5 வந்துடுது. அதனால நம்ம குறைச்சி தான் எடுக்கணும். நம்ம வந்து இதுக்கு மேலே எடுத்துகிட்டே போனோம்னா யார் யாருக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் இருக்கோ அவங்களுக்கு இது வந்து நல்லது கிடையாது. ஏன்னா 4.5 கிராம் சேச்சுரேட்டட் ஃபேட் 100 ml பாலில் வந்து நம்ம நிறைய எடுக்கக்கூடாது. அதனால யார் எந்த ஃபேமிலிஸில் இப்போ சில பேருக்கு அப்பாக்கும் இருக்கும், தாத்தாக்கும் இருக்கும், அவங்களுக்கும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஃபேமிலிஸில் கூட இதை தினம் எடுக்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது. இப்போ வாரத்தில் ஒரு தடவை எடுக்கிறோன்னா பிரச்சனை இல்லை. சரிங்க நாங்கள் இதை வாங்கிட்டு தண்ணி ஊற்றி எடுக்கிறோம் அப்படின்னா அதுவும் நல்லது கிடையாது. ஏன்னா நம்ம சொன்னாப்புல தண்ணி ஊற்றிட்டா உங்களுக்கு வந்து கொழுப்பு சத்து மட்டும் குறையாது, எல்லாமே குறைஞ்சிட்டு வந்துடும். அப்புறம் அந்த பாலோட கணக்கு உங்களுக்கு சரியாக வராது. அதனால நீங்கள் வந்து இந்த பாலை எப்பாவது எடுக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பிராண்ட். இதில் 6 கிராம் இருக்குது கொழுப்பு சத்து. இது வந்து ரொம்பவே ஜாஸ்தி. இது ஃபுல் க்ரீம் மில்க்குன்னு பேர். இது வந்து இப்போ நீங்கள் ஏதாவது ஸ்வீட் பண்ண போகிறீங்க, அந்த மாதிரி டைமில் இதை வாங்கிக்கலாம். இல்லை என்னைக்கா ஒரு கெஸ்ட்டு வர போகிறாங்க, அப்போது உங்களுக்கு வந்து தயிர் ரொம்ப கெட்டியாகவே வேணும், அதுலேருந்து நீங்கள் வேறு ஏதாவது பண்ண போகிறீங்க அப்படின்னா இதை யூஸ் பண்ணலாம். பட் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு இது சரி கிடையாது. இது ஒரு பாயசம் பண்ணுறீங்க, இப்போ பால் பாயசம் பண்ணுற அன்னைக்கு நல்ல கெட்டி பால் வேணும் அப்படின்னா அது வந்து இதை எடுக்கலாம். பட் நார்மலாக டெய்லி இதை எடுக்கக்கூடாது. ஏன்னா இதில் கொழுப்பு சத்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அண்ட் நம்ம கண்ட்ரியில் இருதய நோய் வந்து ரொம்ப ரொம்ப காமனாக இருக்குது, ரொம்ப சின்ன வயசுலேயே வந்துடுது. அதனால ஜாகிரதையாக இருக்கணும். இதை வந்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி அகெயின் டைல்யூட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. எப்போ யூஸ் பண்ணுறீங்களோ, ஒரு பாயசத்தில் தான் போட்டு யூஸ் பண்ண போகிறீங்க, அது ஓகே. இல்லை தயிர் அன்னைக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷாலிட்டி அன்னைக்கு தான் யூஸ் பண்ண போகிறீங்க, அதில் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் இருக்குது. நம்ம ஒரு ஒரு வெரைட்டியும் எப்படி நம்மளுக்கு தேவையோ அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணலாம். இதை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் பேக்கெட் இருக்குது. இது வந்து டயட் மில்க்குன்னு பேர். இதில் வந்து கொழுப்பு சத்து வந்து 1.5 கிராம்ஸ் தான் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்பவே குறைவான கொழுப்பு சத்து. இது வந்து நிறைய பேர் ஸ்கிம் milk வேணும், கொழுப்பு சத்து இல்லவே இல்லை அந்த மாதிரி வேணும், இல்லை குறைவு கொழுப்பு சத்து வேணும்னு பார்க்குறவங்க அதை யூஸ் பண்ணலாம். பட் அதுவும் அப்படியே பாலாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா மற்ற விஷயம்லாம் நார்மலாக 3.2 கிராம்ஸ் ப்ரோட்டீன் அதெல்லாம் நார்மலாக கால்சியம் எல்லாம் இருக்குது. ஸோ இது கூட நீங்கள் எடுத்து கொழுப்பு சத்தை மாத்திரம் குறைச்சிருக்காங்க. ஏன்னா சில பேருக்கு சின்ன வயசுலேயே வந்து அவங்களுக்கு ட்ரைக்ளிசரைட் கொலஸ்ட்ரால்லாம் ஜாஸ்தி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு இந்த டயட் milk வந்து சௌரியமாக இருக்கும். அவங்க அதை எடுத்துட்டு அவங்க வந்து அதை காஃபி, டீ, பால், தயிர் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாரும் கேட்குற கேள்வி என்னென்னா, Aavin எங்களுக்கு பிடிச்சிருக்கு சாப்பிட்றாங்க, அது ஒரு செட் ஆஃப் பீப்புள். இன்னொரு செட் வந்து எங்களுக்கு இது பிடிக்கலைங்க, Aavin பிடிக்கல, வேற என்ன பிராண்ட் நாங்கள் சாப்பிட முடியும், வேற என்ன பேக்கெட்டில் வர பால் நாங்கள் குடிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த பிராண்ட் எடுத்தாலும் அதில் அந்த 3%, அதாவது 3% ஃபேட் கொழுப்பு சத்து, அந்த பேக்கெட் தான் நீங்கள் சாப்பிடணும். அது தண்ணியே ஊற்ற வேண்டாம், அப்படியே யூஸ் பண்ணலாம். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் வராது. இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள்.